அப்போ அந்த கணையம் சரியாக இயங்கலை, சுத்தமாக வேலை செய்யலை அப்படின்னா தான் அந்த குழந்தைங்களுக்கு வரக்கூடிய நம்மளோட diabetes அப்படின்னு சொல்லுவோம், சர்க்கரை வியாதி. அந்த மண்ணீரலோட இயக்கத்தை நம்ம சரி பண்ணாலே உங்களுக்கு பேன்கிரியாஸோட செயல்பாடு சீராக இருக்கும், இன்சுலின் சுரப்பும் சீராக இருக்கும். இப்போ நம்ம 25 வருஷமாக சூஜோக் மெத்தடில் மக்களுக்கு ட்ரீட்மெண்ட் கொடுத்துட்டு வரோம். நம்பர் தெரபி இருக்குது, சீட் தெரபி இருக்குது. இந்த மாதிரி பலவிதமான தெரப்பியில் நம்ம ட்ரீட்மெண்ட் கொடுக்க முடியுங்க. உங்களோட diabetes அப்படிங்கக்கூடிய சர்க்கரை வியாதி முற்றிலுமே குணப்படுத்த முடியும்.
சார் வணக்கம் சார்.
வணக்கம், நல்லா இருக்கேங்க
நல்லா இருக்கீங்களா சார்? சார். மருந்தெல்லாம் பார்த்தீங்கன்னா சூஜோக் முறையில் நிறைய நோய்களை குணப்படுத்துன்னு சொல்லிட்டு நிறைய பதிவுகள் நீங்கள் மக்கள் கொடுத்துட்டு இருக்கீங்க. நம்ம இன்னைக்கு என்ன பதிவு பார்க்க போறோம்னா, சூஜோக் முறையில் இந்த சர்க்கரை நோய் வந்து குணப்படுத்த முடியுமாங்க சார்?
கண்டிப்பாக. சர்க்கரை நோய்ங்கிறது வந்து பார்த்திங்கன்னா நம்ம ஆங்கில மருத்துவத்தில் diabetes mellitus ன்னு சொல்லுவாங்க. இதில் வந்து பார்த்திங்கன்னா ரெண்டு வகையாக இருக்குது. ஒன்று வந்து type 1 diabetes, type 2 diabetes ன்னு சொல்லுவோம். இதில் வந்து பார்த்திங்கன்னா இதில் குழந்தைங்களுக்கு வரக்கூடியது ஜூனல் ஜாண்டிஸ்னு சொல்லுவாங்க, அதை diabetes ன்னு சொல்லுவாங்க. இப்போ வந்து பார்த்திங்கன்னா டைப் 1 வந்து பார்த்திங்கன்னா எடுத்த உடனே 400 500ன்னு இருக்கும். நம்ம உடம்புல வந்து கணையம் அப்படின்னு சொல்லக்கூடிய உறுப்பு தான் வந்து இன்சுலினை சுரக்குதுங்க. அப்போ அந்த கணையம் சரியாக இயங்கலை, சுத்தமாக வேலை செய்யலை அப்படின்னா தான் அந்த குழந்தைங்களுக்கு வரக்கூடிய நம்மளோட diabetes அப்படின்னு சொல்லுவோம், சர்க்கரை வியாதி. இது நீங்கள் பார்த்தீங்கன்னா சுத்தமாகவே அந்த கணையம் அந்த இன்சுலினை சுரக்காதுங்க. அப்போ வெளியிலேருந்து நம்ம இன்சுலினை நாம் கொடுத்தாகணும், வேறு வழியே இல்லை. அப்போ அதே மாதிரி type 2 diabetes வந்து பார்த்திங்கன்னா ஒரு குறிப்பிட்ட கால இடைவெளியில் பார்த்திங்கன்னா நமக்கு ஏஜ் ஃபேக்டரில் நம்ம ஒரு 30 வயசுக்கு மேலே இருக்கவங்களுக்கு வரக்கூடிய அந்த diabetes தான் வந்து பார்த்திங்கன்னா இன்றைக்கி வந்து type 2 diabetes ன்னு சொல்லுவோம். அதில் நமக்கு அந்த பேன்க்ரியாஸ் சுரப்பு, இந்த பேன்க்ரியாஸோட செயல்பாடு குறைவாக இருக்கும். அந்த இப்போ எங்கள் அக்குபஞ்சர் தத்துவத்தில் வந்து பார்த்திங்கன்னா பேன்க்ரியாஸை கட்டுப்படுத்தக்கூடிய ஆர்கன் யார் அப்படின்னு பார்ப்போம். அந்த மாதிரி கட்டுப்படுத்தக்கூடிய ஆர்கன் அப்படின்னு பார்த்தீங்கன்னா ஸ்ப்ளீன் தான். மண்ணீரல் அப்படிங்கிற உறுப்பு செயல்பாடு குறைவாக இருக்கும்போது நமக்கு பேன்க்ரியாஸோட செயல்பாடு குறையும். பேன்க்ரியாஸோட செயல்பாடு குறையும் போது இன்சுலின் செக்ரேஷன் நம்ம உடம்புல பற்றாக்குறையாக மாறும். அதுக்கு இப்போ மாத்திரைகளை வந்து பார்த்திங்கன்னா வாழ்நாள் முழுவதும் எடுக்கணும் அப்படின்னு சொல்லிடுவாங்க. அப்போ அந்த மண்ணீரலோட இயக்கத்தை நம்ம சரி பண்ணாலே உங்களுக்கு பேன்கிரியாஸோட செயல்பாடு சீராக இருக்கும், இன்சுலின் சுரப்பும் சீராக இருக்கும். புரியுங்களா? அப்போ இங்கே சூஜோக் அக்குபஞ்சரில் வந்து பார்த்திங்கன்னா அந்த மண்ணீரலின் இயக்கத்தை சரி பண்ணக்கூடிய புள்ளிகளை நாங்கள் இயக்குறோங்க. ஓகேங்களா? அந்த புள்ளிகள் வந்து பார்த்திங்கன்னா இப்போ சூஜோக் அக்குபஞ்சரில் மேகட் தெரபி இருக்குது, நம்பர் தெரபி இருக்குது, சீட் தெரபி இருக்குது. இந்த மாதிரி பலவிதமான தெரப்பியில் நம்ம ட்ரீட்மெண்ட் கொடுக்க முடியுங்க. இப்போ சீட் தெரபி அப்படிங்கிறதுல வந்து பார்த்திங்கன்னா வெந்தயம் யூஸ் பண்ணுவோம். வெந்தயம் வந்து பார்த்திங்கன்னா அந்த மண்ணீரலோட மினி கரஸ்பாண்டன்ஸ் அப்படின்னு சொல்லக்கூடிய ஏரியா வந்து பார்த்திங்கன்னா இந்த ஏரியாங்க. இந்த ஏரியாவில் நமக்கு மண்ணீரலோட மினி கரஸ்பாண்டன்ஸ் ஏரியான்னு சொல்லுவோம். இந்த ஏரியாவில் நாங்கள் என்ன பண்ண சொல்கிறோன்னா வெந்தயம் வச்சு கட்டிட்டு வரணுங்க. அந்த வெந்தயம் கூட இப்போ பார்த்திங்கன்னா இந்த புள்ளியில் நம்ம எவ்வளோ சுகர் இருக்குன்னு கூட நம்ம கண்டுபிடிக்க முடியும். எந்த விதமான பரிசோதனை இல்லாமல் இந்த புள்ளியில் நம்ம அழுத்தி பார்க்கும்போது அந்த குறிப்பிட்ட புள்ளியில் வந்து வலி உள்ள புள்ளி கண்டுபிடிக்க முடியும். ஒவ்வொரு புள்ளிக்கும் நம்ம 50 மார்க் போட்டிங்கன்னா கூட எவ்வளோ உங்களுக்கு ரீடிங் வந்து பார்த்திங்கன்னா சுகர் அளவு எவ்வளோ இருக்குது. ஃபார் எக்ஸாம்பிள் 4 புள்ளிகளில் உங்களுக்கு வலி இருக்குது அப்படின்னா அது 50ஆல் பெருக்கும்போது பார்த்திங்கன்னா 200 பாயிண்ட் வந்து பார்த்திங்கன்னா அவங்களோட சர்க்கரையின் அளவு இருக்குதுன்னு நம்ம கண்டுபிடிக்க முடியுங்க. அந்த மாதிரி இந்த இடத்துல நம்ம சர்க்கரையோட பாதிப்பு எவ்வளோ இருக்குன்னு தெரிஞ்சுக்கலாம். இதில் சிகிச்சை வந்து பார்த்திங்கன்னா வெந்தயத்தை வச்சு கட்டிட்டு வந்தோம்னா ஆரம்பத்திலே வச்சு கட்டிட்டு வரும்போது உங்களுக்கு ஈஸியாக வந்து சர்க்கரையோட இதை கட்டுப்படுத்த முடியும். அதே மாதிரி அக்குபஞ்சர் புள்ளி அப்படிங்கக்கூடியது வந்து பார்த்திங்கன்னா காலில் வந்து பெருவிரல், இடது வலது கால் பெருவிரலில் அந்த நகக்கண் ஓரத்தில் ரெண்டு பக்கமும் பார்த்திங்கன்னா ஸ்ப்ளீன் 1 லிவர் 1ங்கிற புள்ளி இருக்குது. அந்த புள்ளியிலையும் நீங்கள் நைட் படுக்கும்போது வெந்தயத்தை வச்சு கட்டிட்டு வரணும். 15 நாள் கட்டினாலே உங்களுக்கு ரிசல்ட் கிடைக்கும். அடுத்தது வந்து பார்த்திங்கன்னா நம்பர் தெரபி. நம்பர் தெரபியில் இந்த ஏரியாவில் வந்து பார்த்திங்கன்னா -37, இந்த இடத்துல நீங்கள் -37 அப்படின்னு நம்பர் போட்டுட்டு வந்தாலும் சுகர் கட்டுக்குள் வரும். ஓகேங்களா? கட்டுப்படுத்த முடியும்.
ஒரு குறிப்பிட்ட கால இடைவெளியில் வந்து பார்த்திங்கன்னா நம்ம சில பேர் என்ன சொல்லுவாங்கன்னா, சார் நான் இங்கிலீஷ் மாத்திரை இத்தனை வருஷமாக சாப்பிட்றேன், நான் அக்குபஞ்சர் ட்ரீட்மெண்ட் போனால் உடனே நிப்பாட்டணுமா, சூஜோக்கில் உடனே அந்த மருந்துகளை நிப்பாட்டணுமா அப்படிங்கிற ஒரு கேள்வி. ஏன்னா இப்போ நம்ம 25 வருஷமாக சூஜோக் மெத்தடில் மக்களுக்கு ட்ரீட்மெண்ட் கொடுத்துட்டு வரோம், பயிற்சி கொடுத்துட்டு வரோம். இப்போ மக்கள் வந்து எடுத்த உடனே, ஏன்னா நிறைய இன்றைக்கி வந்து ப்ரெஷருக்கு, சுகருக்கு, இதுக்கு தான் வந்து பார்த்திங்கன்னா வாழ்நாள் ஃபுல்லாக மருந்து எடுத்துகிட்டு வராங்க. அப்போ உடனே நிப்பாட்டணுமா? ஏன்னா சில பயந்துக்கிறாங்க, இப்போ ட்ரீட்மெண்ட் எடுத்தால் மாத்திரையை விட்டுட்டா ஏதாவது சைடு எஃபெக்ட் வரும். இப்போ நாங்கள் சொல்கிறது என்னென்னா, ஆங்கில மருத்துவத்தை உடனே நிறுத்தக்கூடாது. புரியுங்களா? நாங்கள் பல வீடியோவில் சொல்லிட்டோம், சிகிச்சை எடுத்துக்கிட்டு இருக்கீங்கன்னா உடனே நிறுத்தாதீங்க, அந்த மருந்துகளை நிறுத்தாதீங்க. அந்த மருந்துகளை எடுத்துக்கிட்டே எங்கள் ட்ரீட்மெண்ட்டையும் ஃபாலோ பண்ணுங்க. அதாவது விதை சிகிச்சைனாலும் சரி, கலர் அப்ளை பண்ணுறதா இருந்தாலும் சரி, காந்த சிகிச்சை மாதிரி நாங்கள் மேக்னெட் ஃபிக்ஸ் பண்ணுற வைத்தியமாக இருந்தாலும் சரி, தொடர்ந்து அதையும் ஃபாலோ பண்ணுங்கள், எங்கள் மருத்துவத்தையும் ஃபாலோ பண்ணுங்கள். ஒரு குறிப்பிட்ட கால இடைவெளியில் கம்ப்ளீட்டாக உங்களுக்கு அதாவது சுகரும் கண்ட்ரோலுக்கு வந்துடும். அப்போ நீங்கள் உங்களோட ஆங்கில மருத்துவத்தை விட்டால் போதும். புரியுதுங்களா? எங்களோட கோட்பாடு வாழ்நாள் ஃபுல்லாக நீங்கள் மருந்து எடுத்துக்கணும்னு அவசியம் இல்லை. புரியுதுங்களா? அந்த இதை நாங்கள் கேரண்டி கொடுக்க முடியும், ஸ்டாப் பண்ண முடியும். அப்போ இந்த நம்பருக்கு நீங்கள் எடுக்கும்போது சுகர் கம்ப்ளீட்டாகவே கண்ட்ரோலுக்கு வரும். கூட நீங்கள் என்ன பண்ணிக்கலான்னா, மேக்னெட் தெரப்பியில் ஒவ்வொரு மேக்னெட்டும் ஒவ்வொரு ஃபார்முலாவில் இருக்குங்க. இப்போ பார்த்தீங்கன்னா சூஜோக்கில் ஸ்டார் மேக்னெட் இருக்குது, பார் மேக்னெட் இருக்குது, சக்கரா மேக்னெட் இருக்குது, பயால் மேக்னெட் இருக்குது. இந்த மாதிரி பலவிதமான மேக்னெட்டை வந்து பலவிதமான சிகிச்சை முறைக்கு பயன்படுத்துகிறோம். இப்போ சுகருக்கு வந்து பார்த்திங்கன்னா நம்ம அந்த ஸ்ப்ளீன் பேன்கிரியாஸ் ஆக்டிவேட் பண்ணுறதுக்கு இந்த மாதிரி சக்கரா மேக்னெட்டை பயன்படுத்துகிறோம். இந்த சக்கரா மேக்னெட் வந்து பார்த்திங்கன்னா சுற்றியும் ஒயிட்டு, நடுவில் எல்லோ இருக்கும். இதை வந்து நம்ம இந்த புள்ளியில் நம்ம வைக்கணும். கீழே நீங்கள் நம்பர் போட்டுட்டு கூட வச்சுக்கலாம். இந்த மாதிரி வைக்கணும். ஓகேங்களா? இந்த மாதிரி நீங்கள் வைக்கும்போது உங்களுக்கு சுகர் வந்து கண்ட்ரோல் ஆயிரும். உடனே அடுத்தது வந்து பார்த்திங்கன்னா மக்கள் கேட்குற கேள்வி, சார் எவ்வளோ நாளைக்கு சார் வைக்கணும்? நாள் கணக்கில் கேட்பாங்க, எத்தனை நாள் வச்சா சரியாயிரும் சார்? அப்போ இது வந்து பார்த்திங்கன்னா இது வந்து பேன்கிரியாஸில் ஒரு பாதிப்பு ஏற்படுது. ஆங்கில மருத்துவத்தில் வாழ்நாள் ஃபுல்லாக சாப்பிட சொல்லக்கூடிய ஒரு மருத்துவத்துக்கு நாம் ஈக்குவலாக இப்போ இதில் க்யூர் பண்ணணும் அப்படின்னா ஒரு குறிப்பிட்ட மாதங்கள் நீங்கள் ஃபாலோ பண்ணணுங்க. 3லிருந்து 5 மாதம் ஒவ்வொருத்தரோட உடல் வாக பொறுத்து இருக்குது. அப்போ நாங்கள் என்ன சொல்கிறோம், குணமாகிற வரைக்கும் வைங்க.
குணமாகிறத பொறுத்து ஒரு சில பேஷண்ட்டுக்கு 3 மாதத்துலேயே சரியாகுது, ஒரு சில பேஷண்ட்டுக்கு 6 மாதம் ஆகுது. அந்த நோயின் கால அளவை நம்ம யாருனாலையும் நிர்ணயிக்க முடியாதுங்க. அப்போ நீங்கள் உங்களோட உடல் வாகு பொறுத்து இருக்குது, நீங்கள் எப்படி உணவு கட்டுப்பாட்டோடு இருக்கிறீங்க அது ரொம்ப முக்கியங்க. நம்ம மேகட் வைக்கிறோம், விதை வைக்கிறோம், எல்லாத்தையும் சாப்பிட்லாமா அப்படிங்கிற கேள்வியும் இருக்குது. எல்லாத்தையும் சாப்பிட முடியாது. சில உணவு கட்டுப்பாடுங்கிறது எல்லா மருத்துவத்துலேயுமே இருக்குங்க. அப்போ இங்கே வந்து நம்ம அந்த கார்போஹைட்ரேட்டான உணவுகள்ங்கிறது நமக்கு ரைஸு தான் அதிகம். அந்த ரைஸ் ஐட்டம் பார்த்திங்கன்னா காலையில் இட்லி தோசை சாப்பிடுவாங்க, மதியானம் ரைஸ் சாப்பிடுவாங்க, மீண்டும் நைட்டு அந்த சாப்பாடு மீதி இருந்தால் நைட்டும் அதே 3 வேளையுமே அந்த கார்போஹைட்ரேட்டே சாப்பிட்டீங்கன்னா உங்களுக்கு சுகர் கண்ட்ரோல் ஆகாது. அப்போ நம்ம முடிந்த வரை வந்து பார்த்திங்கன்னா ஒரு வேளை மதியானம் மட்டும் நம்ம சாப்பாடு ரைஸ் எடுத்துக்கலாம், காலையில் சிறுதானிய உணவுகள் எடுத்துக்கலாம், நைட்டுக்கு கோதுமை சார்ந்த தோசை, இந்த சப்பாத்தி அந்த மாதிரி எடுத்துக்கலாம். நீங்கள் இப்படி நீங்கள் உணவு கட்டுப்பாடுலேயும் நம்ம மாற்றி இருக்கணும். வெள்ளை சர்க்கரை சுத்தமாக நிறுத்த வேண்டுங்க. நம்ம டீ காஃபியில் சர்க்கரை யூஸ் பண்ணுறது, அதே மாதிரி இனிப்பு சார்ந்த இதில் அதிகமாக ஸ்வீட் சாப்பிட்றது, இந்த மாதிரி ஒயிட் சுகரை சுத்தமாக நிப்பாட்டுங்க. கண்டிப்பாக உங்களுக்கு சுகர் கண்ட்ரோலுக்கு வர முடியும். கம்ப்ளீட்டாக திரும்பவும் அந்த பேன்கிரஸ் ஆக்டிவேட் ஆச்சுன்னா சுகர் உங்களுக்கு ஏறவே ஏறாது, எப்பயுமே நார்மலாக இருக்குங்க. அதனால் நம்மளோட வீடியோ நிறைய ஏற்கனவே கொடுத்துருக்கோம், இதுலேயும் நீங்கள் பாருங்கள், ஃபாலோ பண்ணுங்கள். கண்டிப்பாக உங்களோட diabetes அப்படிங்கக்கூடிய சர்க்கரை வியாதி முற்றிலுமே குணப்படுத்த முடியும். இது நிறைய நாங்கள் பார்த்துருக்கோம். அதனால் ஃபாலோ பண்ணுங்கள். நன்றி, வணக்கம்.
சார் ரொம்ப நன்றிங்க சார்.
Thank you.
நீங்கள் சொன்ன இந்த சூஜோக் முறை மூலியமா சர்க்கரை நோயை வந்து முடிஞ்சளவு கட்டுப்படுத்தலாம்னு சொல்கிறீங்க. ரொம்பவே இந்த பதிவு ரொம்ப மக்களுக்கு ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும் சார். உங்களுக்கு மேலும் எதுவும் தகவல் தேவைப்பட்டால் சார் நம்பர் டிஸ்பிளே கீழே இருக்குது, மறக்காமல் கான்டாக்ட் பண்ணுங்கள். Thank you sir.
Thank you.